ஹே ஆல், வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது என்ன பாட்டு அப்படின்றத பாட்டு முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். ஆற்றவம் கற்றோர் அறிவுடையார் அஃதிலார் நாற்றிசை செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு தாம வேதாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இதில் ஆறு அப்படின்றது வழி, உண் என்ன அப்படின்றது உணவு. ஓகே, ஸோ இந்த வழி அப்படின்றது not a pain, இது வந்து போகிற ரூட்டு. ஸோ ஃபுல் பாட்டு எதை சொல்லுது அப்படின்னா, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்றது பாட்டு போல், அதே மாதிரி கற்றவருக்கு கட்டுச்சோறு தேவையில்லை அப்படின்ற முக்கியமான ஒரு லைனை பேஸ் பண்ணது தான் இந்த ஃபுல் போயம். இது எங்கேருந்து வருது அப்படின்னீங்கன்னா பார்த்தோன்னா, பழமொழி 400 எழுதுனது 300 நாயனார். பேர் தான் 400, ஆத்தர் 300. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அது 400, இது 300. அண்ட் இது மொத்தமாக 400 பாட்டு இருக்குது. அண்ட் ஒன் செக், மிஸ்டேக் நடக்கிறது தானே. 34 அதிகாரம் இருக்குது. ஓகேயா, சரி, ஓகே. எதனால எனக்கு இந்த 34 அதிகாரம் அப்படின்றது தடுமாறுதுன்னு தெரியலை. ஏன்னா நிறைய டைம் சொல்லி பார்த்துட்டேன், அதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ ஒரு பாட்டு பார்த்தோம்ல, அந்த பாட்டோட அர்த்தத்தை பார்த்துடலாமா? கற்றவருக்கு கட்டுச்சோறு தேவையில்லை. ஓகே, that means ஆற்றுனா வேண்டுவது இல். போகிற வழியில், அதாவது படித்தவன் எங்கே போனாலும் பொழைச்சிக்குவான். வேர்ல்டில் எங்கே போனாலும் அவனுக்கு கையில் வந்துட்டு ஒரு சாப்பாடை கொண்டு போகணுன்னு அவசியம் கிடையாது அப்படின்றத வந்துட்டு அது அவங்க மீன் பண்ணுறாங்க. போகிற இடம் எல்லாமே அவனுக்கு சிறப்பு, எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கூட எழுதுன ஒன் ஆஃப் the இது. அண்டு கற்றவனுக்கு கட்டுச்சோறு தேவையில்லையா, எந்த போயம்லேருந்து வருது? ஓகே, இதுலேருந்து வருது. ஆற்றுனா வேண்டுவதில் இதோட மீனிங் என்ன? அந்த கற்றவனுக்கு கட்டுச்சோறு தேவையில்லை, இதுதான் மீனிங். ஓகே, இப்போது இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்துட்டு லைஃப் ஃபுல்லாக கேட்ட மகாபாரதமாக இருக்கட்டும், இல்லைனா ராமாயணமாக இருக்கட்டும், இல்லை மயிலுக்கு போர்வை கொடுத்த பேகனாக இருக்கட்டும், இல்லை பையனை வந்துட்டு சக்கரத்தில் தேரோட சக்கரத்தில் விட்டு ஏற்றுன மனுநீதி சோழனாக இருக்கட்டும், இவங்களோட எல்லாரோட ஹிஸ்ட்ரியையும் ஒரு விஷயம் தாங்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுதான் அந்த பழமொழி 400. ஓகே, ஸோ பழமொழி 400 அப்படின்ற ஒன்றை நீங்கள் எடுத்து ஃபுல்லாக கோத்ரூ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே நீங்கள் பாதி எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ண மாதிரி தான். ஏன்னா இந்த பழமொழி 400லேயே எல்லாரோட ஹிஸ்ட்ரியும், கரிகால சோழன் ஹிஸ்ட்ரியிலேருந்து எல்லாரை பற்றியும் ஒவ்வொரு பாட்டுலேயும் ஒவ்வொருத்தரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக எல்லா பாட்டும் 4 லைன், ஒவ்வொரு லைனோட எண்ட்லேயும் ஒரு பழமொழி இருக்கும். அதனால் இது பழமொழி 400. Thank for வாட்சிங் this video. வேறு ஏதாவது டாப்பிக்கில் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இதில் நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா அதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. அண்ட் இது வந்துட்டு ஒரு டீச்சிங் வீடியோவில் கிடையாது. பேக் சைடு வந்து வீடியோ ஓட்டி இந்த கொஸ்டின் இந்த இயர்லேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்கிற எடிட் பண்ணுற அளவுக்குலாம் நமக்கு டைம் இல்லை. லைவாக ரெக்கார்ட் பண்ணி லைவாக போஸ்டிங். ஓகே, பார்க்கலாம்.